ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சியோட வரிசையில இன்றைக்கு தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முதல்ல சனி பகவானை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை பார்ப்போம். சனி ஒரு ராசியில நின்று தன்னுடைய பலன்களை தருவதற்கு தோராயமாக 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு 2.5 வருஷம் ஆகுது சனி பகவான். சனிக்கு 3 சிறப்பு பார்வைகள் இருக்குது. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. பார்வைகளால தான் பார்த்த 3 வீட்டையும் தான் அமர்ந்த வீடும் சேர்த்து மொத்தம் 4 வீடுகளை 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துக்கொள்வார். சந்திரன் உதாரணமா சந்திர பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு தோராயமா 2.5 நாள், 15 நாள்ல அமாவாசை, 15 நாள்ல பௌர்ணமி, 30 நாட்கள்ல ராசி கட்டத்தையே சுத்தி வந்துருவார். ஆனா சனி பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு கடந்து வாரத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்றார். மொத்த 12 ராசிகளையுமே சுத்தி மொத்தமா முழுமையா ஒரு சுற்று சுற்றி வாரத்துக்கு 30 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்றார். அதனால சனி பெயர்ச்சி என்றது எப்பவுமே ஜோதிட உலகத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. அந்த வரிசையில இன்றைக்கு தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் 3ஆம் மாதம் இந்த மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு இவ்வளவு நாளும் சனி 3ஆம் இடத்துல இருந்து பலன் நடத்தினவர். இப்ப 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போக போறார். 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் போறார். 4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்திற்கு, கல்வி ஸ்தானத்திற்கு, தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் போகும்போது, போய் அமரும் போது நிச்சயமாக நற்பலன்கள் கூற முடியாத சூழலில் தான் இருக்கிறது. என்னென்ன பலன், எப்படி எப்படி எதை எதை எப்படி எப்படி கையாள வேண்டும், நாம் எப்படி எவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும், அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை பார்க்கலாம். சரிதானே? சரி, 4ஆம் இடத்துல சனி பகவான் போய் அமர்ந்துட்டாருன்னு சொன்னா தாயாருக்கும் அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து முரண்பாடுகள் வரும், அல்ல சண்டை வரும், அல்லது அம்மாவுடைய உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும், அம்மாவை பிரிய வேண்டி வரும், அல்லது அம்மாவுடைய உடல் ஆரோக்கிய காரணமாக மொத்தமாக அம்மா விளக்க வேண்டிய சூழல் கூட வரும். அதாவது இதை கேட்டு யாருமே பயந்துட வேண்டாம், அவ்வளவு கெடுபலங்கள் நடக்க போறதில்லை. அதாவது இருக்கிறத உங்களுக்கு நுட்பமா தாற்பயமா இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன். 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்து அமர்கிற போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு பிரிவு கண்டிப்பா ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அப்ப அம்மாவை இழக்க போறீங்களா, அம்மாவோட வெறும் கருத்து முரண்பாடு மட்டும் வரப்போகிறதா, அல்லது அம்மாவோட சண்டை பிடிக்க போறீங்களா, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இப்போது நீங்கள் எந்த வயதில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு யோக திசை நடக்குதா, அவயோக தசை நடக்குதா, என்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது என்பதுதான் இதை முழுமையாக தீர்மானிக்கும். கோச்சாரத்துல 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்து அமர்கிற போது அம்மாவுடைய ஆரோக்கியத்துல அம்மாவுடைய ஒற்றுமையோட நீங்கள் ஒற்றுமையா அம்மாவோட இருக்கிற விஷயத்துல நீங்கள் விழிப்புணர்வாக நடந்து கொள்ள வேண்டும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ளணும், அம்மாவோட அன்பா நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க கருத்துல வச்சுக்கொண்டா போதும். சரிதானே? மற்றது மாணவர்கள் படிக்கிற பருவத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்பட்டு படிப்பை கைவிடவோ அல்லது குறைந்த மதிப்பெண்கள் எடுப்பதற்கோ அல்லது கல்வியில் நாட்டம் இல்லாமல் போவதற்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால பாடசாலையில கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற கல்லூரி பருவத்தில் இருக்கிற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வி விஷயத்துல அக்கறையோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். சரிதானே? மற்றது என்னதான் இருந்தாலும் இப்ப தோராயமா ஒரு 8 மாதமா உங்களுடைய ராசிநாதன் தனுசு ராசிக்குரிய ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால இப்ப அதாவது வயசுக்கு ஏற்றது போல ஏற்ற மாதிரி கடனோ நோயோ எதிர்ப்போ ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டுத்தான் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள் என்பது உண்மைதான். அதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது சனியோட பார்வை வந்து 10ஆம் இடத்துல விழும். என்னதான் இருந்தாலும் தனுசு ராசிக்கு தனாதிபதி, இரண்டாம் அதிபதி தனாதிபதி சனீஸ்வர பகவான் தான். அவர் 4ஆம் இடத்துல போய் சனியோட வீட்லயோ செவ்வாயோட வீட்லயோ அல்லது வேறு அமங்கலமான வீட்லயோ இல்ல, உங்களுடைய ராசிநாதனுடைய வீட்டுலதான் மீன, உங்களுடைய ராசிநாதனோட இன்னொரு வீட்டுலதான் போயிருக்க போறார், மீன வீட்டுல. அதனால விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று அர்த்தாஷ்டம சனியா இருந்து சனி செய்த கெடுதல்களை தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல குருவின் வீட்டுல போய் நிற்கிற இந்த சனி பகவான் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதலை தரமாட்டார். இதை நீங்க சரியா புரிஞ்சு கொள்ளணும். சரிதானே? அப்ப குருவின் வீட்டுல இருக்கிற சனி சுபத்துவ சனிதான், நல்ல சனிதான், கெடுதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. என்ன இருந்தாலும் அவர் தனுசு ராசிக்கு 2ஆம் அதிபதி தனாதிபதி. அவர் 4ஆம் இடத்துல இருந்து 180 டிகிரியில சமசப்தம பார்வையா 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10ஆம் வீட்டை தனாதிபதி பார்க்கிறதுனால வருமானம் இருக்கும், வேலை தொழில் மூலியமான வருமானம், கை நிறைய வருமானம் இருக்கும். ஆனால் நீங்க அந்த வருமானத்தை பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும், அலைச்சல் இருக்கும். 10ஆம் வீட்டை சனி பார்க்கிறார் தானே, அந்த போல நீங்க அலைச்சல், கடினமான உழைப்பு, வேலை பளு எல்லாம் இருக்கும். ஆனா 10ஆம் வீட்டை தனாதிபதி பார்க்கிறார் அப்படி என்ற பலனை நாங்கள் எடுக்கிற போது நிச்சயமாக தொழில் ரீதியான வருமானத்திற்கு எந்த தடையும் இருக்காது. ஆனால் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். சரிதானே? அது மட்டும் இல்ல, 4ஆம் இடத்துல சனி அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிற போது வேலைக்காரர்கள், இப்ப வியாபாரம் செய்கிற இடங்கள்ல உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய உங்களுடைய பணியாளர்கள், உங்களுடைய வேலைக்காரர்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும். என்ன காரணம்னு சொன்னா, இந்த கால பகுதியில தான் உங்களுடைய வேலைக்காரர்கள் உங்களை ஏமாற்றவோ உங்களிடம் பொய் சொல்லவோ அல்லது உங்களுடைய பொருட்களை திருடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த விஷயத்துல உங்களுடைய வேலைக்காரர்களுடைய விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிதானே? வேற என்னென்ன விஷயம் என்று பார்க்கலாம்.
மற்றது நான்காம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் அமரும் போது இப்ப புதுசா நான் வீடு கட்ட போறேன் அல்லது புதுசா வாகனம் வாங்க போறேன்ற விஷயத்துல அவசரப்பட வேண்டாம். நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல வீடு, வாகனம், கல்வி, தாயார் அமைப்பு போன்ற எல்லா விஷயங்களிலுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும். ஏன்னா நான்காம் இடத்துல வந்து என்னதான் இருந்தாலும் சனி வந்து நான்காம் இடத்துல அமரும் போது இப்ப நான் புது வாகனம் வாங்க போறேன், இப்ப நான் உடனே வீடு கட்ட போறேன்னு ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால் வீடு கட்டக்கூடியவர்களோ அந்த தொழிலாளர்களோ இல்ல யாரை நம்பி பணத்தை கொடுக்குறீங்க உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்களையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையோ நம்பி பொருட்களை ஏற்றி விட்டீங்கன்னா அவர் பணம் போடுவார் நினைச்சு கொண்டிருப்பீங்கன்னா பணம் வராது. சரிதானே? நான்காம் இடத்துல என்னதான் இருந்தாலும் குருவின் வீடு, குருவின் வீட்டுலதான் உங்களுடைய தனாதிபதி போய் இருக்க போறார், சுபத்துவமா தான் இருக்க போறார். இப்போ கோச்சாரத்திலேயுமே குரு சுக்கிரனோட பரிவர்த்தனை ஆகி இருக்கிறார் நான்காம் இடத்தோட. அதனால ஒன்றுமே கைமீறி போக போறது இல்லை, கடுமையான கெடுபலங்கள் நடக்க போறதில்லை. தாயார் விஷயத்திலையும் கல்வி விஷயத்திலையும் வீடு வாகன விஷயத்திலையும், அதாவது உங்களுடைய சொந்த சுய நன்மை, அதாவது உங்களுடைய சொந்த சுய சுகம், தன் சுகம், இது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இப்ப என்ன ஒண்ணும் இல்ல, நான்காம் இடத்துல சனி போயிருந்தா என்னங்க நடக்கும்? சம்பளத்தை வாங்குவீங்க, உங்களுடைய சுகத்துக்காக போய் சினிமா பாக்குறதோ அல்லது அந்த பணத்தை கொண்டு மது அருந்துறதோ ஏதோ ஒரு வேலை செலவழிச்சு போட்டு வீட்டுல போய் வந்து ஓசி சாப்பாடு சாப்பிடுவீங்க. இதனால கணவன் மனைவிக்கிடையில கருத்து முரண்பாடு வரும். சோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. என்னதான் இருந்தாலும் மற்ற ராசிக்காரர்களுக்கு கெடுப்பதை போல தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் குருவோட வீட்டுல இருக்கிற தனாதிபதியாகிய இந்த சனி அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலங்களை செய்திட மாட்டார். சரிதானே? திருமணம் நடக்கிறார்களுக்கு கண்டிப்பா எதிர்பார்த்து திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் திருமணம் நடக்கும். இரண்டாம் திருமணம் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். வருமானம் இருக்கும், வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்துட்டால் இந்த அர்த்தாஷ்டம சனியை இயல்பாக இலகுவாக கடந்து சென்று விட முடியும். சரிதானே? சரி, இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நாங்க சந்திக்கிறோம். நமஸ்காரம்.